மாரடைப்பையே தடுக்கக்கூடிய சணல் விதைகள் எப்படியெல்லாம் அதை சாப்பிடலாம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சணல் விதைகள்ல ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. சணல் விதைகள் ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம இதயத்தை காக்கிறது, சரும நோய்களை போக்குறது வரைக்கும் இதோட பயன்கள் ஏராளம். அதை பத்தின விரிவான ஒரு வீடியோ தான் இது. சணல் விதைகள் சாடிவா அப்படின்ற தாவரத்துல இருந்து கிடைக்குது. இது மரிஜீவானா அப்படின்ற இனத்தை சேர்ந்துச்சு. ஆனா இதோட வகை மட்டும் வேறுபட்டு காணப்படுது. இந்த சணல் விதைகள்லையும் மரிஜீவானால இருக்கிறது மாதிரியே டெட்ரா ஹைட்ரோ கன்னாபினோல் அப்படின்ற மருந்து பொருள் காணப்படுது. மற்றபடி இதுல பார்க்கக்கூடிய மருந்து தன்மைகள் ரொம்ப ரொம்ப வேறுபட்டு காணப்படுது. சணல் விதைகள்ல கிட்டத்தட்ட 8 அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள், அதுக்கப்புறமா வந்து அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், மனித உடலுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதுல காணப்படுது. இதுல கொழுப்புகள், புரோட்டீன்கள், அதுக்கப்புறம் வேறுபட்ட தாதுக்கள் அப்படின்னு எக்கச்சக்கம் இருக்கு. இந்த சணல் தாவரங்கள் கொஞ்சம் சூழலுக்கு உகந்ததா இருக்கிறதோட மட்டும் இல்ல, நமக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்குது. இதன் நிறைவான ஊட்டச்சத்தால ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க இந்த சணல் விதைகளை உணவுல சேர்த்துட்டு வரலாம். எனவேதான் ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்க உலகம் ஃபுல்லா இந்த சணல் விதைகளை பயன்படுத்திட்டு வராங்க. இப்படி இன்னும் என்னென்ன நன்மைகளை இந்த சணல் விதைகள் தருது அப்படின்னு பார்ப்போமா? சணல் விதைகள் நீங்க நம்ப முடியாத அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. இது லேசான நட்டி ஃபிளேவர்ட் அப்படின்னு காணப்படுது. இது நம்மளோட உடலுக்கு ரொம்பவே முக்கியமான உணவு அப்படிங்கறதால தான் இதை இதயத்தோட ஒப்பிடுறாங்க. நம்ம உடல் உறுப்புகள் நல்லா இயங்க இதயம் எப்படி ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி எல்லா வகையான சத்துக்களும் கிடைக்க இந்த சணல் விதைகள் அவசியம் தேவைப்படுது. இதுல 30% கொழுப்பு அப்படின்ற வடிவுல ஒமேகா 6, அதுக்கப்புறம் ஆல்பா லினோலிக் அமிலம், ஒமேகா 3 ஆகிய 2 அத்தியாவசிய அமிலங்கள் இதுல இருக்கு. காமா லினோலிக் அப்படின்ற அமிலமும் இதுல இருக்கு. கொழுப்பை குறைக்கவும், நம்மளோட இதயத்தை பாதுகாக்கவும், சரும அழகை மேம்படுத்தவும், வீக்கத்தை குறைக்கவும் போன்ற நிறைய பயன்பாட்டுக்கு இது உதவுது. சணல் விதைகள்ல 25% அதிகமான புரதங்கள் இருக்குது. இதன் கலோரிகள் 16ல இருந்து 18% புரதமா இருக்கு. இதுல vitamin A, phosphorus, vitamin E, zinc, potassium, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சோடியம், மெக்னீசியம், கந்தகம், கால்சியம், இரும்பு மற்றும் துத்தநாகம் அப்படின்ற ஊட்டச்சத்துக்களும் காணப்படுது. சணல் விதைகளை சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு நம்மள நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஆனா நம்மோட முன்னோர்கள் இதை உணவாகவும் மருந்தாகவும் சாப்பிட்டு தான் இருக்காங்க. இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.